ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே China வில் Holi செலிப்ரேஷன் நடந்தது எப்படி பண்ணாங்கன்னு பார்க்கலாமா? வாங்க போய் பார்க்கலாம். எங்களுக்கு இப்படி ஒரு செலிப்ரேஷன் நடக்கிறதே வந்து எங்களுடைய சைனீஸ் ஃப்ரெண்டு சொல்லி தான் தெரியும். அவங்க மட்டும் சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணியிருப்போம். அவங்க வேறு யாரும் இல்லை, இவங்க தான் பவிஷ்ணாவுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட் சோஃபியா. அவங்களோட அம்மா தான் எங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ பவிஷ்ணாவும் சோஃபியாவும் வந்து வெளியே வந்து எங்கேயாவது ஃபேமிலியாக வந்து மீட் பண்ணணும், ப்ளே ஏரியா எங்கேயாவது போகணுன்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கான டைமே வந்து செட் ஆகவே இல்லை. ஃபைனலாக நாங்கள் வந்து இந்த ஹோலி செலிப்ரேஷன் வந்து மீட் பண்ணிக்கிட்டோம். ஸோ அவங்க ரெண்டு பேரும் குட்டீஸ் ரெண்டு பேருமே வந்து பயங்கர ஹாப்பி. அன்றைக்கி கிளைமேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக ஃப்ரீஸ் ஆகிற அளவுக்கு வந்து கோல்டாக இருந்தது. அது மட்டும் இல்லை, மழையும் வந்து தூறிட்டு இருந்தது. இருந்தாலும் யாருமே விடல, எல்லாரும் செம குஷியாக வந்து கலர் அடிச்சுட்டு நல்லா டான்ஸ் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் உள்ளே வந்து என்ட்ரு ஆனதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லேடி எனக்கு யாருன்னே தெரியாது, அவங்கள எம்பசியில் ஒர்க் பண்ணுறவங்கன்னு சதீஷ் சொன்னார். அப்புறம் தான் எனக்கு வந்துட்டு தெரியும். வேகமாக வந்து கலர் அடிச்சுட்டு என்னை வந்து என்னை பிடிச்சி டான்ஸ்லாம் ஆடினாங்க. அதை பார்த்ததுமே ஒரு ஹாப்பி வைப் வந்துட்டு வந்துருச்சு. ஸோ நாங்களும் வந்து அந்த ஹாப்பி மோடுக்கு வந்துட்டு போயிட்டோம். இங்கே வந்து பார்த்தா வந்து இந்தியன்ஸ் மட்டும் இல்லைங்க, சைனீஸ், அமெரிக்கன் எல்லா மக்களுமே வந்து கலந்து வந்து எல்லாருமே இந்த ஹோலியை வந்து நல்லா வந்து என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணோம். நாங்கள் டான்ஸ் பண்ணுறதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கோம், யார் பார்த்தா என்ன பார்க்கலனாலும் பயங்கரமான ஆட்டம் அன்னைக்கு நல்லா வந்து என்ஜாய் பண்ணோம். சோஃபியா அவங்க அம்மா வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா சைனீஸ் ஃபேமிலி தான், சைனீஸ் தான் அவங்க. இருந்தாலும் அவங்க வந்து இந்தியன் மியூசிக் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அதை சொன்னாங்க. இந்தியன் மியூசிக் கேட்டால் எனக்கு பயங்கர ஹாப்பியாயிருன்னு சொன்னாங்க. அதை கேட்டதுமே வந்து எங்களுக்கு ஒரே ஹாப்பி ஆகிடுச்சு. குட்டி பாப்பாவுக்கு தான் அன்றைக்கி வந்து கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லை, ஃபீவரிஷாக இருந்தா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மருந்து கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. அவள் கொஞ்சம் டயர்டாக இருந்தனால அவ்வளோக்கா வந்து விளையாடலை. நாங்கள் போனது வந்து வேறு எங்கேயும் இல்லை, ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பண்டன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. அதுக்கு பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் தான் இந்த ஹோலி செலிப்ரேஷன் வந்து நடந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா ஒரு லைக் போடுங்க. டாட்டா, பாய்.